ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 42வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் என்ன தெரிவிக்கிறார்னா, கடந்த பாசுரத்தில் பெருமாள் உபதேசம் பண்ணியே திருந்தாதவர்களை கூட ராமானுஜர் திருத்தி பெருமாள் திருவடிகள்ல சேர்த்துட்டார்னார். அது பெரிய அதிசயமானா திருவரங்கத்தமுதனார் சொல்றார், அதை விட ஒரு பெரிய அதிசயத்தை ராமானுஜர் செய்திருக்கிறார். அது என்ன அதிசயம்னா, அடியனையும் திருத்திட்டாரே. அடியன் எல்லார விட உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் எவ்வளவு பாபம் பண்ணாலோ அதை விட அதிகமான பாபங்கள் செய்து ரொம்ப ரொம்ப அற்பமான விஷயங்களில் ஈடுபட்டிருந்தேன். அடியேனையே திருத்திட்டார்னா, நீங்க எப்படின்னா தராசுல ஒரு தட்டுல உலகத்தில் உள்ளோர் எல்லாரையும் திருத்தினார் ராமானுஜர், இன்னொரு தட்டுல திருவரங்கத்தமுதனார் பணிவோடு சொல்லிக்கிறார். அதுக்காக அவர் தாழ்ந்தவர்னு அர்த்தம் கிடையாது, பெரியோர்கள் அப்படி தாழ்த்தி சொல்லிப்பா. திருவரங்கத்தமுதனார் சொல்றார், ஒரு தராசுல ஒரு தட்டுல உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் திருத்தினார், இன்னொரு தட்டுல திருவரங்கத்தமுதனாரை திருத்தினார். வச்சு சீர்தூக்கி பாருங்கள், என்ன திருத்தினத்துக்கு தான் எடை அதிகமா இருக்கும். ஏன்னா அடியனுடைய பாபங்கள் அவ்வளவு, அடியனுடைய தீய எண்ணங்கள் அவ்வளவு, அடியேனையும் திருத்தினாரே என்று நன்றியோடு சொல்கிறார். தம்மை தாழ்த்தி சொல்லிக் கொள்கிறார். நைச்சிய அனுசந்தானம் என்பார்கள். அதுதான் 42வது பாசுரம். ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயும் என் ஆவியை வந்து எடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல் அருள் சுரந்தே. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயும் என் ஆவியை வந்து எடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே என்பது பாசுரம். இப்ப இதனுடைய கருத்து என்ன என்பதை பார்ப்போம். திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், அடியேன் எப்படி வாழ்ந்தேன்னா, ஆயிழையார் கொங்கை தங்கும், பெண்களிடத்திலே அதிகமாக ஈடுபட்டேன். மீண்டும் இந்த இடம் பார்த்துக்கணும். இப்ப பெண்கள்கிட்ட ஈடுபட்டேன், அதுல நான் மூழ்கிட்டேன் அப்படின்னா பெண்களை தாழ்த்தி சொல்றார், இல்ல பெண் மயக்கம் கூடாது, அந்த மாதிரி கோணத்தில் பார்ப்பதை விட அவர் ஆண், அப்போ ஆணுக்கு சிற்றின்பம் என்றால் பெண்ணிடம் மயங்கினேன் தான் சொல்லுவா. இப்போ பெண்ணாக இருந்தா அப்படியே கவுண்டர் பார்ட் ஆண், ஆணிடம் மயங்குதல். அப்போ இது வந்து மியூச்சுவலா வரக்கூடிய சிற்றின்பம்னு தான் புரிஞ்சுக்கணுமே ஒழிய ஒருவரை தாழ்த்தி சொன்னார் வேற ஏதாவது அவுட் ஆஃப் கான்டெக்ட் விவாதங்கள் தயவு செய்து இந்த இடத்துல வேண்டாம். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆயிழையார், பெண்கள் எப்படிப்பட்டவார்னா, இழைனா ஆபரணம், ஆய்னா அழகானன்னு அர்த்தம். ஆயிழையார் அழகான ஆபரணங்களை அணிந்த பெண்கள்.
கொங்கை தங்கும், கொங்கை என்பது அவர்களுடைய உடல் அங்கத்தை குறிக்கிறது. தங்கும்னா அவர்களுடைய உடல் உறுப்பிலேயே தங்கி இருக்கான் இவரோட ஆசை. எப்ப பார்த்தாலும் அவர்களுடைய உடல் உறுப்பு அவயவம் இதையே பார்த்து அக்காதல், அப்படி வரக்கூடிய அந்த காதல்னர். ஏன்னா பொதுவாக காதல் என்றால் அது பகவானிடத்துல வரணும், அப்படி வராம அந்த காதல் அப்படி அந்த விஷயத்துல தப்பா வந்துருத்து. அதனால ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல், பெண்களிடத்திலே ஆபரணம் அணிந்த பெண்களிடத்திலே அப்படி இப்படி காதல் வந்தது. ஆனா அது பின்னாடிதான் புரிஞ்சது. அளற்று அழுந்தி, அலறுன்னா சேருன்னு அர்த்தம். இந்த உலகியல் சிற்றின்பம் அப்படி வருகிறதே அது வெறும் சேறு. அளற்று அந்த சேற்றிலே நான் ஒரு நதி என்று நினைத்து கொண்டு அளற்று அந்த சேற்றிலே அழுந்தி மொத்தமாக மூழ்கி போய்விட்டேன். மூழ்கினா வெளியில வர முடியாத ஒரு சேராக இருக்கிறது. பெண்களை சேருன்னு சொல்லல, உலகியல் சிற்றின்பத்தை சொல்றார். அதாவது உலகியல் இன்பத்தை நாம பாட்டுக்கு தர்மத்துக்கு விரோதமா அனுபவிக்கிறதுன்னு இறங்கிட்டோம்னா அது வெளியிலேருந்து பார்க்கும்போது ஆஹா நதி நல்லா சௌக்கியமா இறங்கி நீராடலாம்னு தோணும். ஆனா இறங்க இறங்கத்தான் நாம மாட்டிக்கொண்டது ஒரு சேறு, அது ஒரு புதகுழி, அதில் உள்ளே போனால் வெளியில வர முடியாது அப்படிங்கிறது பின்னாடிதான் புரியுமா. அப்போ ஆயிழையார் கொங்கை தங்கும் அது அக்காதல் அளற்று அழுந்தி, சேத்துக்குள்ள மொத்தமா அழுந்தி மூழ்கி போயிட்டேன். மூழ்கி போய் மாயும் என் ஆவியை, இந்த இடத்துல ஆவினா ஜீவாத்மான்னு அர்த்தம். மாயும் என் ஆவியைனா என் ஜீவாத்மாவே நாசமடையும் நிலையை அடைந்தது. ஆத்மாவுக்கு அழிவு உண்டான்னா ஜீவாத்மாக்கள் அழியாது, அதான் கீதையிலேயே நாம படிச்சிருப்போமே. ஆனா இங்க நாசம்னு அவர் எதை சொல்றாருன்னா, இப்படியே இதுக்குள்ள மூழ்கினா ஜீவாத்மா நிரந்தரமா அப்புறம் நரகத்துல போய் கஷ்டப்பட வேண்டியதுதான், அதுல மூழ்கிட்டா அப்புறம் எப்படி மோட்சம் போறது? அதனால அது கிட்டத்தட்ட அழிவுக்கு சமம்ங்கிறதுனால சொல்றார் மாயும் என் ஆவியை, அப்படியே என் ஆத்மா நசிந்து போயிடுமோ, நாசமாயிடுமோ, அழிந்து போயிடுமோ என்ற நிலைதான் ஏற்பட்டது. மாயும் என் ஆவியை. ஆனா அப்படி இருந்தாலும் அதை காப்பாற்ற முடியும்னா ராமானுஜர் ஒத்தராலதான் முடியுங்கிறதுனால அவர் வந்து என்ன பண்ணாராம். அப்ப இது பாருங்க ஒரு சுச்சுவேஷன், ஒருவர் சேற்றிலே சிக்கி கொண்டு விட்டார். அந்த சேருங்கிறது பெரிய புதகுழி, காவு வாங்கிடும், போய் விழுந்துட்டா அவன் நாசம். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், வந்து எடுத்தான் இன்று. எடுத்தான்னா கை கொடுத்து மேலே உயர்த்தி எடுத்து கொடுத்தாருன்னு அர்த்தம். வந்து நான் தேடி வந்து எந்த சேத்துல விழுந்து கிடக்கேனோ தேடி வந்து அடியன தோஷமுள்ளவன்னு நினைக்காமல் கை கொடுத்து எடுத்தான், மேலே தூக்கி விட்டான். இன்று இத்தனை நாளா விழுந்து அப்படி கஷ்டப்பட்டு இருந்தேன், அது நேற்று வரை, இன்று ராமானுஜர் வந்து கை தூக்கி அடியேனை மேலே உயர்த்தி விட்டார். இது அப்படியே மணவாள மாமுனிகளும் ஆர்த்தி பிரபந்தத்துல ரொம்ப அழகா அனுபவிச்சு பாடுறார். கூபத்தில் வீழும் குழவியுடன் குதித்து அவ்வாபத்தை நீக்கும் அந்த அன்னை போல் பாபத்தால் யான் பிறப்பேனேலும் எந்த எதிராசன் தான் பிறக்கும் என்னை உய்ப்பதான்னர். அதாவது ஒரு குழந்தை கிணத்துல விழுந்துருத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா என்ன பண்ணுவாளாம், வெறுமனை கயத்தை கொடுத்து குழந்தைய காப்பாத்துறேன், இல்ல இன்னொருத்தரை குதிக்க சொல்லி காப்பாத்துறேன்னு நினைக்க மாட்டாளாம். அந்த அம்மா என்ன பண்ணுவாளாம், என் குழந்தை கிணத்துல விழுந்துருத்துன்னா நான் மட்டும் வெளியில இருந்து என்ன பண்ண போறேன், நானுமே அந்த கிணத்துல குதிச்சு என் குழந்தையை காப்பாற்றுகிறேன்னு தான் ஒரு தாயோ தந்தையோ அப்படித்தான் நினைப்பார்கள்.
அது போலத்தான் இந்த உலகியல் வாழ்க்கைங்கிற கணத்துக்குள்ள நாம சிக்கிண்டு தவிச்சா ராமானுஜர் என்ன பண்றாராம், அச்சோ என் குழந்தைகள் இப்படி தவிக்கிறாளே, நானே இறங்கி அவர்களை காக்கிறேன் என்பதற்காகத்தான் இந்த அற்பமான உலகத்தில் வந்து ராமானுஜர் அவதாரம் பண்ணியிருக்கார். ஏன்னா நாம உலகத்துல பிறக்கிறோம்னா பாப புண்ணியம் கர்ம வினை நிறைய பண்ணியிருக்கோம், பாபத்தை பண்ணிட்டு நாம பிறந்துட்டு இருக்கோம். ஆனா ராமானுஜர் ஏன் வந்து பூமியில பிறக்கணும்? அவர் ஆதிசேஷன், அவர் நித்தியசூரி, அவருக்கு கர்மாவே கிடையாது, பாப புண்ணியம் எதுவுமே கிடையாது. ஏன் வந்து பிறந்தார்னா, அதுவா குழந்தை கணத்துக்குள்ள இருந்ததுன்னா அப்பா அம்மாவால வெளியில இருக்க முடியாது, அவளும் உள்ள வருவா இல்லையா? அது போலத்தான் நாம இங்க கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்த்து வைகுண்டத்துல அந்த ஆதிசேஷனுக்கு பொறுக்கவில்லை, ராமானுஜராக வந்து கை கொடுத்து தூக்கினார். அப்போ அடியேன் ஒரு சேத்துக்குள்ள கிடந்தேன், எந்த சேரு? சிற்றின்பம். ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி, அற்பமான உலகியல் காமம் காதல் இருக்கே, அந்த சேத்துக்குள்ள போய் அழுந்தி மூழ்கி அழிந்து போகும் நிலையையே அடைந்து விட்டேன். ஆனா மாயும் என் ஆவியை, கொஞ்சம் விட்டா இந்த ஜீவாத்மாவே நசிந்துதான் போயிருக்கும், அழிஞ்சுதான் போயிருக்கும். அந்த நேரத்தில் வந்து எடுத்தான் என்று ராமானுஜர் வந்து அடியேனை காப்பாற்றி விட்டார் என்று என்ன சொல்லி ராமானுஜர் காப்பாத்தினாராம்? மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும், என்னும்னா என்று உபதேசம் செய்யும்னு அர்த்தம். அதாவது சில இடத்துல சொல்றோம் இல்லையா, இன்று வருகிறேன் என்றாருங்கிறோம், என்றார்னா என்று சொன்னார்னு அர்த்தம். அது போல என்னும்னா என்று சொல்லும் என்று உபதேசிக்கக்கூடியவர் ராமானுஜர்னு அர்த்தம். என்ன உபதேசம் பண்ணாரா ராமானுஜர்? பாரு, இங்க விழுந்து கிடக்காத, நீ உண்மையில் யார்கிட்ட தெரியுமா ஈடுபடணும்? நீ ஒரு அமுத வெள்ளத்திலே ஈடுபட வேண்டும். எந்த அமுத வெள்ளம்? மாமலராள் நாதன். மாமலர்னா தாமரை, மாமலராள்னா தாமரையில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி. மாமலராள் நாதன்னா தாமரையில் வீற்றிருக்கும் லக்ஷ்மியின் நாதனாக பகவான் இருக்கானே, அவன் ஒரு அமுதக்கடலாக இருக்கிறான். யாராவது அமுதக்கடல் இருக்கும்போது அதுல நீராடாம சேறு சகதி புதகுழியில போய் விழுவாளா? மாமலராள் நாதன் அங்கே வா என்று அழைத்தாராம். அடுத்து அவர் யாருன்னா எல்லா உயிர்கட்கும் நாதன். அந்த பகவான் தான் உண்மையில் எல்லா உயிர்களுக்கும் தலைவன். அதனால நீ அந்த தலைவனுக்கு தொண்டு செய்ய ஏற்பட்டவனை ஒழிய யார் யாருக்கோ போய் உலகியல் சிற்றின்பத்துக்காக நான் உனக்கு தாசன் உனக்கு தொண்டன்னு யார் யார்கிட்டயோ போய் சொல்லிட்டு இருக்கியேப்பா, இது உனக்கு ஏற்றதன்று. உனக்கு தலைவன் யாரோ அவன்கிட்ட நீ ஈடுபடுவதுதான் உன் தன்மைக்கு ஏற்றது. அதையும் சொல்லி கொடுத்தாராம். அடுத்த கேள்வி, நீங்க அமுதக்கடல்னு சொல்கிறீர்கள், தலைவர்னு சொல்கிறீர்கள், அந்த தலைவரெல்லாம் நாங்க போய் பார்க்க முடியுமான்னா? ஏன் பார்க்க முடியாது? அரங்கன் என்னும் அவன் தான் ஸ்ரீரங்கத்துல அரங்கனாக ரங்கநாதனாக நம்மளை தேடி வந்து காத்துட்டு இருக்கார். நீதான் பெருமாள்கிட்ட வரலையே ஒழிய பெருமாள் எப்பவோ நம்மளை தேடி வந்து திருக்கோவில்கள்ல காத்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீரங்கத்துல அரங்கனாக எழுந்தருளி இருக்கிறார். திருவரங்கநாதனை நன்றாக வந்து சேவிக்கலாமே. அப்போ மூணு விஷயம் சொல்லி கொடுத்தாராம் ராமானுஜர். ஒண்ணு, மாமலராள் நாதன், பெருமாள் பிராட்டியின் கணவன் இருக்காரே அவர்தான் எல்லோருக்கும் தலைவன். அதனால அந்த அமுதக்கடல் இருக்கும்போது நீ எதுக்கு இதுல விழணும்? ரெண்டு, எல்லா உயிர்கட்கும் நாதன். நீ யார் யாரையோ போய் நான் உனக்கு தாசனா இருக்கேன், எனக்கு சிற்றின்பத்திலே ஈடுபடுன்னுலாம் கேட்டுன்னு இருக்கியே, அவளுக்கு நீ ஏண்டா தாசனாகணும், உனக்கு அவளுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரே தலைவன்னா அது பெருமாள் தான். அதனால நிறைய பேர் சண்டை போட்டுப்பா, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு. நீயும் பெரியவன் இல்லை, நானும் பெரியவன் இல்லை, பகவான் தான் நம்ம எல்லாரை விட பெரியவன், நாம எல்லாருமே கீழே தான் இருக்கோம். அப்போ அவன் தான் தலைவன்கிறத உணர்த்தினார். அடுத்து அரங்கன், அது அவன் ஸ்ரீரங்கத்துல நம்ம கண்கண்ட தெய்வமாக எழுந்தருளி இருக்கிறான் என்பதையும் புரிய வைத்தார். என்னும் இப்படி உபதேசம் பண்ணக்கூடிய தூயவன் ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா ரொம்ப தூய்மையானவராம். தூய்மையானவர்னா என்ன அர்த்தம்னா தானும் தூய்மையா இருப்பார், நம்மையும் தூய்மைப்படுத்திடுவார். அதுதான் தூயவன்கிறது. ஏன்னா இப்போ திருவரங்கத்தமுதனார் என்ன உதாரணம் சொன்னார், சிற்றின்பம்ங்கிற சேத்துல கிடந்தேன்னார். ராமானுஜர் கை கொடுத்து தூக்கினாராம். ஆனா அந்த சேறு ராமானுஜர்கிட்ட ஒட்டலை. அது ஆச்சரியம் இல்ல. ராமானுஜர் கை தொட்டு இவரை தூக்கினார் இல்லையா, திருவரங்கத்தமுதனார் மீது ஒட்டின்றிருந்த சேரும் போயிடுதான். இந்த மாதிரி யாரால பண்ண முடியும்? உலகத்துல ஒரு தூய்மையான பொருளும் அசுத்தமான பொருளும் தொடர்பில் வந்தால் தூய்மையான பொருளும் அசுத்தமாயிடும், அசுத்தமான பொருள் தூய்மையாகாது. இப்போ பாலையும் விஷத்தையும் சேர்த்தீங்கன்னா விஷம் பாலா மாறாது, மொத்த பாலுமே விஷமா மாறிடும். ஆனால் இங்க எப்படின்னா திருவரங்கத்தமுதனார் சேத்துக்குள்ள கடந்தாராம், ராமானுஜர் கை தூக்கி எடுத்தாராம். என்னாச்சுன்னா ராமானுஜர் மீது சேறு ஒட்டலையாம், மாறாக திருவரங்கத்தமுதனார்த்த இருந்த சேறு அந்த சிற்றின்ப ஆசையெல்லாம் நீங்கி இவர் பக்தரா மாறிட்டாராம். அதனாலதான் தூயவன். அடுத்து தீதில் ராமானுசன்னு ஒண்ணு சொன்னார். அது என்ன தீதில்னா என்ன அர்த்தம்னா தீய குணம் இல்லாதவர்னு அர்த்தம். என்ன தீய குணம்னா, பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், ஒருத்தனை காப்பாத்தும் போது இவன்கிட்ட என்ன நல்ல குணம் இருக்கு, இல்ல இவனை வந்து காப்பாத்தலாமா வேண்டாமா இப்படி ஏதாவது சிந்தித்தாலோ, அல்லது இவன்கிட்ட இது தோஷம் இருக்கே, இந்த தோஷம் இருக்கிறதுனால இவனை காப்பாற்ற வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டாலோ அதுக்கு தீய குணம்னு பேராம். அப்போ தீதில் ராமானுசன், தீய குணம் இல்லாதவர் ராமானுஜர்னா நம்ம தோஷத்தை பார்த்தும் கைவிடாம இருக்காரே அதுதான் தீதில் ராமானுசன் அர்த்தம்னு ரொம்ப அழகா இந்த அர்த்தம் காட்டியிருக்கார். ஏன்னா ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருக்கான்னா அவன்கிட்ட ஒரு தோஷம் இருக்கு, கஷ்டப்படட்டுமேன்னு விட்டுட்டு போக கூடாது. யார் கஷ்டப்பட்டாலும் நம்மால் முடிந்த உதவியை அவருக்கு செய்யணும். அப்படி பண்ணுவதுதான் தீமை இல்லாத குணமா. தீதில் ராமானுசன்னா எங்க கிட்ட என்ன தீமை இருக்குன்னு பார்க்காமல், எங்க கிட்ட என்ன தோஷம் இருக்குன்னு பார்க்காம அனுகிரகம் பண்ணாரே அதுதான் தீதில் ராமானுசன். அப்ப தூயவன் ராமானுசன் என்று சொன்னால் நம்ம தோஷங்களையும் போக்கிட்டு அவரும் தூய்மையா இருக்கார். தீதில் ராமானுசன்னா நம்ம கிட்ட தோஷம் இருக்குங்கிறதுக்காக கைவிடாதவராகவும் இருக்கார் அந்த ராமானுசர். ஆகா, இத்தனை அனுகிரகமும் ராமானுஜருக்கு எப்படி வந்தது, இவ்வளவு அருள் உள்ளம் எப்படி வந்ததுன்னா அது புதுசா வல்ல, தொல்லருள் சுரந்தேனுட்டார். தொல்லுனா தொன்மையான, இயற்கையா அவருக்கு எப்போதுமே இருக்கு. இது ஏதோ ராமானுஜருக்கு புதுசா ஒரு விஷயத்தை பார்த்தார், அதன் மூலம் அருள் உள்ளம் வந்தது கிடையாது.
தொல்லருள் தொன்மையாக, இயற்கையாக, இயல்பாக எப்போதும் அவருக்கு இருக்கக்கூடிய அருள் கருணை உள்ளம் அது சுரந்தே, அந்த கருணையை சுரந்தார், அடியேன் மீது பொழிந்தார், பொழிந்து அடியேனை காப்பாற்றி கொடுத்தார். அதனால இப்ப வெளியில வந்திருக்கேன். இப்ப ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். பிறவி பெருங்கடல்ல தத்தளித்த எல்லாரையும் காப்பாற்றினது ஒரு புறம்னா, சிற்றின்பம்ங்கிற சேத்துக்குள்ளேயே அடியேன் மூழ்கி கிடந்து கிட்டத்தட்ட அழியும் நிலையை அடைந்து விட்டேன். அடியேனையே காப்பாத்திருக்காருன்னா இது ஒரு பெரிய சாதனை தானே என்கிறார். அதுதான் இந்த 42வது பாசுரம். அப்போ உலகியல்ல உள்ள சிற்றின்பங்கள் அது ஒரு சேறு போல இருக்கு, அதுக்குள்ள அடியேன் மூழ்கி கிட்டத்தட்ட அழிந்து போகும் நிலையை அடைந்தேன். ஆனா அப்ப ராமானுஜர் வந்து கை கொடுத்து அடியனை மேலே உயர்த்தி விட்டார். என்ன சொன்னார்னா, இதில் மூழ்காதே, பிராட்டியின் கேள்வன்னு அமுதக்கடல் உனக்கு இருக்கு, உனக்கு உண்மையான தலைவன்கிறவன் பகவான், அதுதான் உனக்கு ஏற்ற விஷயம். மூன்றாவது, அவன் அரங்கன்னு பக்கத்திலேயே இருக்கான், ரொம்ப தூரம் தேடி போக வேண்டாம், கோவிலுக்கு வான்னு அழைத்து வந்து காப்பாற்றினாரே. என்னை காப்பாற்றிய போது அவருக்கும் அசுத்தம் ஏற்படல, எங்கிட்ட உள்ள அசுத்தமும் போயிடுத்து. எங்கிட்ட உள்ள தோஷத்தை கண்டு கைவிடுதல் என்ற ஒரு குற்றம் ராமானுஜர்கிட்ட இல்லை. ஒருத்தன் தோஷத்தை பார்த்து கைவிட்டால் அது ஒரு குற்றமா? அந்த குற்றம் இல்லாத தீதிலை ராமானுசன் அவர் இயற்கையான அருளால் அடியேனை காத்தார். அதுதான் ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அலற்றழுந்தி மாயும் என் ஆவியை வந்தெடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் ராமானுசன் தொல்லருள் சுரந்தே என்பது பாசுரம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். My soul was dying as it drowned in the marsh of the ornament-laden organs of women. The pure, untainted Ramanuja, who taught that the consort of Sri, the Lord of all souls, Sri Ranganatha, has rescued and lifted me up என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ராமானுஜருடைய பெருமை தொடரும். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்றழுந்தி மாயும் என்னாவியை வந்தெடுத்தான் இன்று. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்றழுந்தி மாயும் என்னாவியை வந்தெடுத்தான் இன்று. மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவர் தீதில் ராமானுசன் தொல்லருள் சுரந்தே. மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் ராமானுசன் தொல்லருள் சூரந்தே.
ஏ.